திருமாவளவன் அவர் கூட்டணி கட்சியில் தானே இருக்கார், இருந்துக்கிட்டு ஏன் இந்த அறிவிப்பை வந்து அறிவிக்கணும்? அவர் கூட்டணியில் இருக்கார், அங்கே சில பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக அவர் மது ஒழிப்பு என்ற அந்த கேடயத்தை கையில் எடுத்திருக்கார். காலம் முழுக்க நாங்கள் வந்து அவங்களுடைய குற்றங்களை, அவங்களுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை நம்ம முதுகில் சுமந்துக்கிட்டு ஏன் சுற்றணுன்ற கேள்வி அண்ணன் திருமாவளவன் மனசில் எழும்பியிருக்கலாம். ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, எதிர்த்து குரல் எழுப்புறாரு. இருபத்தாறில் ஹீரோ வந்து விஜயோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. திருமாவளவன் வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் பேசினாலும் ஆழமாக அழுத்தமாக சிந்திச்சு தான் பேசக்கூடிய ஒரு நபர். அப்படிங்கும்போது அவருடைய இந்த பேச்சுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பதிஞ்சிருக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் இருபத்தாறு தேர்தலில் வந்து விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் வந்து நீடிப்பது என்பது கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ இருபத்தாறு தேர்தலில் வந்து நாம் இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மறுபடியும் ஆட்சிக்கு நம்ம தான் வருவோம் அப்படின்ற ஒரு அகங்காரத்தில் திமுக இருந்தது பற்றியா, அதுக்கு வைக்கக்கூடிய ஒரு வேட்டாக தான் இதுன்றது திமுக உணர்ந்திருக்கு. அதனால ஏறி அடிக்கிறாரு. ஏன்னு சொன்னால் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருமாவளவன் வேறு விதமான அரசியல் களத்தை நக காய் நகர்த்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. விஜயா அதிமுகவா, அதாவது திமுக கூட்டணியை விட்டு விலகிட்டார்னா விசிகா, விஜயா அதிமுகன்னா
வணக்கம் சார்.
வாங்க.
திருமாவளவன் அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறாங்க, அதுக்கான அறிவிப்பானை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அது இந்த திருமாவளவன் அவர்களுடைய அறிக்கை வந்து இப்போ சூழ்நிலையை வரவேற்கக்கூடியது. அது ரெண்டு விதமான கருத்து. அவர் கூட்டணி கட்சியில் தானே இருக்கார், இருந்துக்கிட்டு ஏன் இந்த அறிவிப்பை வந்து அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர்கிட்ட வைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் சரியானதல்ல. இன்றைக்கி வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க மதுவை வந்து மதுக்கடைகளை ஒட்டு மொத்தமாக மூடணும் அப்படின்றது மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு கூட்டணியில் இருந்தால் கூட மக்களுடைய எதிர்பார்ப்பை உள்வாங்கி அவர் அந்த கோரிக்கையை வைக்கிறாருன்னு சொல்லும்போது அதை நம்ம கைத்தட்டி வரவேற்கணும். அதான் வந்து நம்முடைய நிலை. அவர் கூட்டணியில் இருக்கார், அங்கே சில பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக அவர் மது ஒழிப்பு என்ற அந்த கேடயத்தை கையில் எடுத்திருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது இன்றைக்கி வச்சுட்டு வர்றாங்க, இன்றைக்கி சூழ்நிலை வைக்கிறாங்க. அதெல்லாம் தவறாது. உண்மை அதுதான். ஒவ்வொருத்தருடைய அரசியலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சொந்த நலன் இருக்குது. அந்த மாதிரி கூட இருக்கலாம், மேபி யாருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி அதை எடுத்து முன்னெடுத்து அவர் வந்து இப்படி ஒரு மகளிர் சார்பாக காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாநாடாக நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு இதை ஒன்று விமர்சனம் பண்ணாமல் அவரை ஆதரிக்கணும். அதை விட்டுட்டு நொண்டி சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் இதை எடுத்திருக்கக்கூடிய எந்த முன்னேற்பாடை தவறாகவோ விமர்சனம் பண்ணுவது என்பது சரியான ஒரு அரசியலை தெரியல.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆளுங்கட்சியோட ஒரு அங்கமாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது மக்களோட கேள்வி என்னன்னா, இதை டேரெக்டாக போய் முதலமைச்சர்கிட்டே சொல்லியிருக்கலாம், ஆனால் மாநாடு நடத்தி தான் முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் வைக்கிறாங்களே.
இல்லைங்க, விடுதலை சிறுத்தை மட்டும் இல்லைங்க, விசிகா உட்பட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. திமுகவுடைய அழுக்கை நாம் ஏன் சுமக்கணுன்ற ஒரு மனநிலைக்கு விடுதலை சிறுத்தை வந்துச்சுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். திமுக தொடர்ந்து மக்கள் விரோத செயல்பாடுகளை செஞ்சுட்டே இருக்கோம், அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. ஏதோ அந்த தேர்தல் நேரத்தில் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு நமக்கு தரோங்கன்றதுக்காக காலம் முழுக்க நாங்கள் வந்து அவங்களுடைய குற்ற குற்றங்களை, அவங்களுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை நம்ம முதுகில் சுமந்துக்கிட்டு ஏன் சுற்றணுன்ற கேள்வி அண்ணன் திருமாவளவன் மனசில் எழு எழும்பியிருக்கலாம். ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, எதிர்த்து குரல் எழுப்புறாரு. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த ஐந்து ஆண்டுகளாக வந்து திமுக செய்யக்கூடிய அத்தனை மக்கள் விரோத செயல்பாடுகளையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதை வந்து இவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு ஆயிடுது. கூட்டணி கட்சின்னும் போது தேர்தல் நேரத்தில் மக்களை சந்திக்கிறாங்க. மக்களை சந்திக்கும் போது திமுக செஞ்ச அத்தனை தவறுக்கும் இவங்க விட்டு கொடுத்துட்டு தானே வராங்க. அது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள். அப்போ இது இன்னும் எத்தனை காலத்துக்கு தான்டா இப்படி இவங்க வந்து நல்லா தெரியுது நமக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் விரோதம். பரந்தூர் விமான நிலைய விஷயமா இருக்கட்டும், அல்லது மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், அல்லது வேங்கை வயல் ம குடிநீரில் மலத்தை கலந்த விஷயமா இருக்கட்டும், திருமாவளவனுக்கு தெரியாதா? நம்மை போன்ற அஞ்சு பைசா அரசியல் பண்ணக்கூடிய நபர்களுக்கே நல்லா தெரியும். குற்றவாளிகள் கண்டுபிடிச்சா ஆனால் கா காவல்துறை மேலிடத்த உத்தரவு குற்றவாளியை கைது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ திருமாவளவன்கிட்ட அந்த அதிகாரிகள் சொல்லி இருப்பாங்களா இல்லையா வேங்கை வயல் விஷயத்தில்? ஏன்னா அவங்க ஆதிக்க சாதியினர், அதனால் வந்து ஓட்டு வங்கி வந்து திமுகவுக்கு எதிராக மாறும், அதனால் அந்த குற்றவாளிகளை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன்கிட்ட கூட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எத்தனை காலத்துக்கு தான் திமுக செய்யக்கூடிய இந்த மிகப்பெரிய மக்கள் விரோத செயல்பாடுகளை நாம் முதுகுல சுமந்துக்கிட்டு இருக்கணும். நாம் வந்து கூட்டணி தேர்தல் நேரத்தில் கூட்டணி இருக்கும், தேர்தல் இல்லைம்போது திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள் பொது வெளியில் போட்டு அம்பலப்படுத்துவோம். அப்போ தான் தமிழக அரசியலில் நாம் மற்ற விஷயங்களுக்கு முன்மாதிரியாக இருப்போம் அப்படின்றத மனசில் பதிஞ்சிருக்கலாம். அதனால் ஏறி அடிக்கிறாரு. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
இந்த மது மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுக இன்னும் ஒரு குரலை கூட, ஐ மீன் ஒரு சப்போர்ட்டோ இல்லை ஏன் அப்படி பண்ணார் எந்த கேள்வியும் சொல்லலை. அது வந்து அமைதியாக போயிட்டு இருக்கு. திருமாவளவனை பற்றி எந்த பேச்சுமே திமுக சார்பில் வந்து இது பண்ணலை இந்த மது ஒழிப்பு மாநாடு பற்றி. இதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அவங்க எதுவும் பண்ண முடியாது. திருமாவளவன் இப்போ எடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் ஒரு கலக்கத்தில் இருக்காங்க, ஒரு விதமான கலக்கத்தில் இருக்காங்க. என்ன கலக்கம்னு சொன்னீங்கன்னா, இதேமாரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து திருமாவளவன் இப்படி தான் திமுகவிலேருந்து விலகி மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று இது பண்ணார். அது எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் நல கூட்டணிக்கு வைகோ அண்ணன் தான் தலைமை தாங்கினார் அப்படின்னு. வைகோ அண்ணன் தலைமை தாங்கலாம், முதல்வர் வேட்பாளராக கேப்டன் விஜயகாந்த் நியமிக்க நியமிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை ஒருங்கிணைச்சு யாருன்னா திருமாவளவன் தான். இது நம்மை விட வந்து திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இருபத்தாறு வந்து நாம் இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மறுபடியும் ஆட்சிக்கு நம்ம தான் வருவோம் அப்படின்ற ஒரு அகங்காரத்தில் திமுக இருந்தது பற்றியா, அதுக்கு வைக்கக்கூடிய ஒரு வேட்டாக தான் இதுன்றது திமுக உணர்ந்திருக்கு. அதனால தான் வந்து அவர் என்ன சொல்கிறார், பொதுவில் இந்த விஷயம் மட்டும் இல்லை, அமைச்சர்கள் முதல்வருடைய பேச்சை கேட்கறதில்ல, அதிகாரிகள் ஆமாம் முதல்வருடைய பேச்சை அமைச்சர்களோ அதிகாரிகளோ கேட்கறது இல்லைன்றதை பொது வெளியில் பேசியிருக்காரு கூட்டணி கட்சிகளுடைய முக்கிய தலைவர் திருமாவளவன். வந்து எப்போவுமே வந்து யூடியூப்புக்கும் மீம்ஸுக்கும் கண்டென்ட் கொடுக்க மாட்டார். ஒரு விஷயம் பேசினாலும் ஆழமாக அழுத்தமாக சிந்திச்சு தான் பேசக்கூடிய ஒரு நபர் க திருமாவளவன். அப்படிங்கும்போது அவருடைய இந்த பேச்சுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. அந்த பொது நிறைய விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் இருபத்தாறு தேர்தலில் வந்து திமுக வந்து திமுக கூட்டணியில் இரு விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் வந்து நீடிப்பது என்பது கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு ஒரு மேற்பார்வையாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏதாச்சும்?
சரியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஏன்னு சொன்னால் அதிமுக பாஜக கூட கூட்டணியில் இருக்காங்க. பாஜக கூட கூட்டணியில் விடுதலை சிறுத்தை சேர்ந்தால் அது நமக்கு இருக்கக்கூடிய பேர் நாசமாக போயிடும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ண வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இணைஞ்சாங்க. இந்த முறை அப்படி இல்லையே. திமுக பாஜ திமுக எந்த நிலையை எடுத்திருக்கோ அதை விட ஒரு படி மேலே போய் தானே அதிமுகவும் பாஜக எதிர்ப்புன்ற கடுமையான நிலையை கொண்டுள்ளது. இப்போ இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக தான் இருக்குது, வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு மாறி அதிமுகவும் இருக்குடா, திமுக இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சு நாம் வந்து அதிகமான சீட்டுகளை பெறுவோம் அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கலாம் அவருக்கு.
அவர் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு அறிவிப்பை விட்டுருக்காரு. நீங்கள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்ப ஒரு அறிவிப்பை எடுத்திருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணிக்கான ஒரு கணக்காக கூட இருக்குமா சார்?
இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அது யாருன்னா கலந்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு தவிர இவங்க போய் அழைப்பு கொடுக்கணும். இவங்க தலைமையிலேருந்து போய் அழைப்பு கொடுத்து நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்குங்க கட்சி சார்பாக அப்படின்னு சொன்னால் அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். செய்தியாளர் கூட்டத்தில் கேட்க செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது அவர் சொல்கிறார் யார் வேணால் கலந்துக்கலாம், அதிமுக கூட கலந்துக்கலாம் அப்படின்றாரு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு விதமான நெருடலை ஏற்படுத்துது. ஏன்னு சொன்னால் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருமாவளவன் வேறு விதமான அரசியல் களத்தை நக காய் நகர்த்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க திமுக கூட்டணியிலே இருக்காங்க. ஒரு கொடியேற்றுறதுக்கு கூட ஒரு போராட்டம் பண்ணி எம்எல்ஏ தலைமையில் போராட்டம் பண்ணி அதிகாரிகளை சந்தித்து அதன் பிறகு தானேங்க விடுதலை சிறுத்தையுடைய கட்சி கொடியே ஏற்ற முடியுது. அப்போ அந்த நிலை தானே இருக்குது.
இப்போ நீ கொடின்னு சொன்னாலும் சொல்கிறேன், இப்போ சமீபத்திய செய்தி ஒன்று, மதுரையில் முத முதலாக ஏற்றிய கொடி வந்து இந்த பிர எல்லா வருஷமும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஆனால் அந்த மது ஒழிப்பு மாடன் இப்போ அறிவித்ததுக்கப்புறம் இன்று அந்த கொடி வந்து இன்னும் ஏற்றுவதற்காக இருந்திருக்கு. ஆனால் காவல்துறை வந்து அதை வந்து அந்த கொடியை அகற்றியிருக்காங்க. இதெல்லாம் திமுகவிற்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் மீது ஏதாச்சும் ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கா இது மா இந்த மது ஒழிப்பு மாநாடு பற்றினால?
இல்லை, மது அதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனை இருக்குது. கொடியேற்ற பிரச்சனை வந்து மற்ற அரசியல் கட்சி மாரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சி கொடியை வந்து ஏற முடியாத நிலை தான் இருக்குது. இந்த இடத்துல ஏற்றக்கூடாது, அந்த இடத்துல ஏற்றக்கூடாது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு திமுக வந்து அதிகாரிகள் வந்து அதை அப்படியே வழிமொழிகிறாங்க. ஏய் கொடி தானே இது, மக்கள் பிரச்சனை, ஒரு அரசியல் கட்சி கொடி ஏன் நீ ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிற?
நாளைக்கு இன்னொரு க கட்சியினுடைய கொடி அவன் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது, ஏற்றட்டும் விடு அப்படின்னு சொல்லி காவல்துறை ரெண்டு இடத்துல ஸ்ட்ராங்காக ஒரு உத்தரவு போட்டு அந்த கொடியேற்றத்துக்கு அனுமதிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் இல்லை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுதுன்னு சொன்னால், ஒரு சின்ன புகார் இருந்தால் ஐயோ பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் கொடி ஏற்றக்கூடாது அப்படின்ற பிரச்சனைகள் வந்து எல்லா இடத்துலையுமே எழுப்ப வேண்டிய சூழல் உருவாக்கிறாங்க. இப்போ அதை தான் வந்து அவர் சொல்கிறார், முதல்வர் சொல்ல வந்து அமைச்சர்களும் கேட்கறதில்ல, அதிகாரிகளும் கேட்கறதில்ல அப்படின்ற ஒரு குறைபாடை வந்து பொது வெளியில் வச்சுருக்காருல்ல. இப்போ முதல்வருடைய பேச்சை யாருமே கேட்கலன்னா அவர் ஏன் முதல்வராக இருக்கார் அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா?
இப்போ திருமாவளவன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக இதெல்லாம் ஒரு கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்குமா? திமுகவிலிருந்து விலகி அதிமுகவோட சேர்ந்து கூட்டணி நின்றால்?
நிறைய வாய்ப்பு அரசியலில் எதுவுமே நடக்கும். நிரந்தர பகையும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
ஏன்னா இப்போ நான் அதிமுகவை சேர்ந்து
திமுக பாஜக கூட்டணி ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாக அதற்கும் வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் அது கடந்த காலங்களில் அப்படி தானே. முதல் முதல்ல எச் ராஜா வந்து சட்டமன்றத்துக்குள்ளே தன்னை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே போனதுக்கு திமுக கூட்டணியிலேருந்து தானே ஜெயிக்கிறார் எச் ராஜாவை.
இல்லை, மக்களோட பார்வை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜகவை திமுக எதிர்த்ததுனால தான் ஓட்டுகள் வந்து திமுக பக்கம் சார்ந்து போனது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு.
நாடாளுமன்ற தேர்தலை வருகின்ற சட்டமன்ற தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது நம்ம. ஏன் சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது யாரும் திமுக கூட்டணி ஓட்டு போடுங்கன்னு எந்த கூட் எந்த திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளே எவருமே கேட்கல. எல்லாம் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, பிரதமராக வந்து ராகுல் காந்தி வருவார், ராகுல் காந்தி பிரதமர் வருவார்ன்றதும் ஓட்டு கேட்டாங்க தமிழக மக்கள். அதனால தான் வந்து அந்த நாற்பது தொகுதியிலும் திமுக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. இதே திமுக கூட்டணிக்காக ஓட்டு கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து பத்து தொகுதி ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க.
திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்னன்னா, மது ஒழிப்பை திமுக சாத்தியப்படுத்தி விட்டால் நூறு விஜய் வந்தாலும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாத ஒரு வாய்மொழியாக ஒரு பேச்சை இது பண்ணியிருக்காரு. இது வந்து எதுக்காச்சும் ஒரு எதுக்காச்சும் ஒரு நோக்கத்தினால இதை அப்படி சொல்லியிருக்காரா?
அதாவதுங்க, மதுக்கடைகளை ஒட்டுமொத்தமாக மூடிட்டாங்கன்னு சொன்னால் மக்கள் ஆதரவு இயற்கையாக கிடைக்குமா இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க.
இதில் வேறு கட்சிகள் கூட சொல்லியிருக்கலாம். விஜயை மென்ஷன் பண்ணி.
இல்லை இல்லை, அது இன்றைக்கி அப்படி தானேங்க இருக்குது. கூத்தாடிகளுக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க ஊடகங்கள், நீங்களும் சரி எல்லாரும் கூத்தாடிக்கு முக்கியத்துவம். அதனால் யார் வந்தாலும் எந்த ஹீரோ வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இருபத்தாறில் ஹீரோ வந்து திமுக தான். அது உண்மை தான். இப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி உண்மையிலே அப்படி ஒரு நடவடிக்கை இது என்ன முதல்வர் ஒரு ஒரு மணி நேரத்தில் எடுக்கிற முடிவு இது. அமைச்சரவை கூடி ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை அறிவித்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க வந்து மதுக்கடைகளை மூடுறது ஒரு மணி நேரம் வேலை. அப்படி மூடிட்டீங்கன்னு சொன்னால் அது மக்கள் மத்தியில் திமுகவுக்கு நல்ல பேர் உருவாகுமா வரல சொல்லுங்கள். அப்போ திமுகவுக்கு நல்ல பேர் உருவாகுதுன்னா இருபத்தாறு தேர்தலில் அமோக வெற்றி பெறுமா இல்லையா? அப்போது எந்த ஹீரோ வந்தாலும் வெற்றி பெற முடியாது, அது திமுகவும் மிகப்பெரிய ஒரு ஹீரோ மாரி இருக்கும் அப்படின்றது தான் அவர் சொல்லியிருக்கார். அதை வந்து விஜயோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
அதே நேரத்தில் விஜய் அவர்களுக்கும் இந்த மாநாட்டில் அழைப்பு விடுத்திருக்காரு. விஜய் அவர்களும் வந்து சமூகம் சார்ந்த கருத்துக்களை பேசுகிறார். அவர் வந்து
இல்லை, எல்லாருக்கும் இதில் தான் பேசியிருக்காரே தவிர அவர் வந்து அவங்க கட்சி சார்பாகவோ அவங்க தலைமை சார்பாகவோ வந்து கலந்துக்குங்கன்னு யாரையும் போய் சந்தித்து அழைச்சதா தகவல் இல்லை இது இல்லை.
இல்லை சாத்தியம் ஏதாச்சும் விஜயிடம் இணைந்து பணியாற்றுவதற்கு ஏதாச்சும் சாத்தியங்கள் இருக்கா? இப்போ வந்து பூரணம்
அதாவது விஜயா அதிமுகவா, அதாவது திமுக கூட்டணியை விட்டு விலகிட்டார்னா விசிகா, விஜயா அதிமுகன்னா அதிமுக பக்கம்தான் போவார். விஜய்க்கு என்ன பேஸ் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு வாங்குவாப்புல, அவ்வளோதான் என்னுடைய பார்வையில். கமலஹாசன் மூணு பர்சன்ட் வாங்கினாருன்னு ஒரு நாலு அஞ்சு பர்சன்ட் வாங்குவான், அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. அதிமுக வந்து அப்படி இல்லை. பாராளுமன்ற தொகுதியிலே குறைஞ்சது ஒரு கோடி ஓட்டுக்கிட்ட வாங்கியிருக்காங்க. கூட்டணி ஸ்ட்ராங் எதுவுமே இல்லாமல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுகவை பொறுத்தவரையிலையும் ஒரு பூத் கமிட்டிக்குன்னு சொன்னாவே எல்லா பூத் கமிட்டிக்கும் ஆள் இருக்காங்க. விஜய்க்கு பூத் கமிட்டிக்கு ஆள் இருக்கா? ரசிகர்கள் இருக்காங்க. அவர் எங்கன்னா போனால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் கூடுறாங்க. கூடுறதுக்காக எல்லாமே முதல்வர் பிரதமர் ஆயிடுவாங்கன்னு நினச்சா, கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிவேலு கூட தான் பெரும் கூட்டம் கொண்டு கூடிச்சு. நயன்தாரா கூட இன்றைக்கி பொது வெளியில் போச்சுன்னா அவங்கள பார்க்கறதுக்கு கூட நிறைய கூட்டம் கூடுது. கூட்டத்தை எல்லாம் வச்சு முடிவு பண்ணிக்க முடியாது. அது வந்து ரசிகர் கூட்டம், அவ்வளோதான் நம்ம பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆட்சி தொடங்குச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் நிறைவு பெற போகிற இந்த கட்டத்தில் திருமாவளவன் இத்தனை நாட்களாக அதை பற்றி பேசாமல் அந்த தேர்தல் ஒட்டி வருகின்ற இந்த சமய சமயத்தில் ஏன் சார் அந்த பேச்சை எடுத்திருக்காரு?
இந்த சமயத்தில் எடுத்தால் தான் அந்த பேச்சுக்கு வந்து பொருள்படும். ஏன்னா இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் திருமாவளவன் பேசியிருக்காரு, மது கடைகளை ஒழிப்பேன்னாரு, திமுக ஒழிக்கலை. மறுபடியும் போய் இவங்க வந்து திமுக செஞ்ச தவறை வந்து முதுகில் சுமந்துக்கிட்டு போய் மக்கள் மத்தியில் மீண்டும் அங்கே ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து மதுக்கடையை ஒழிப்பேன்னு சொன்னால் மக்கள் செருப்பால் அடிப்பானா இல்லையா? சொல்லுங்கள். மக்கள் செருப்பால் அடிப்பானா இல்லையா? அடிப்பான். அப்போது நம்ம வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த கோஷத்தோடு நம்ம அரசியல் செய்வோம். நாம் வந்து கூட்டணி இப்போ திமுக கூட்டணியில் இருந்தால் மிஞ்சி மிஞ்சி அஞ்சு நாலு தொகுதி அஞ்சு தொகுதி கொடுப்பாங்க, ரிசர்வ் தொகுதியாக கொடுப்பாங்க. விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரையிலையும் ஒரு பொது அரசியலில் வந்து இறங்கணுன்றது எப்போ முடிவு பண்ணிட்டார் அவர். அதனால் ஒரு பத்து தொகுதி வாங்கினா ஒரு அஞ்சு சொ அஞ்சு தொகுதி ரிசர்வ் தொகுதியாக இருந்தால் அஞ்சு தொகுதியில் எல்லா சமூகத்தை சேர்ந்த வன்னியர், நாடார், தேவர் அப்படின்னு எல்லா சமூகத்திற்கும் வேட்பாளரை நிறுத்தி நம்ம கட்சியும் பொது கட்சி அப்படின்றத, ஏன்னா ஒரு பட்டியலினத்து கட்சி மாரி தானே கொண்டு போகிறாங்க, அதை மீறி இப்படி கொண்டு வரணுன்ற ஒரு முன்னேற்பாடாக கூட இது இருக்கலாம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அந்த ஒரு பார்வை
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அந்த நேரத்தில் எதுனா ஒரு பிரச்சனையை வந்து பாஜக, ஆர்எஸ்எஸ், மதவாதம், பாசிசம், பயங்கரவாதம், பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உருட்ட முடியுமான்னு பார்ப்பாங்க. ஒவ்வொரு போன வாட்டி நீட்டை வச்சு உருட்டினாங்க, வருவோம் கையெழுத்து போடுவோம் நீட்டே இல்லாமல் போயிடும்னு உருட்டினாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் எய்ம்ஸ் கல்லை வச்சு உருட்டினாங்க. அப்படி எதுனா ஒரு கிடைக்குதா கண்டனன்னு பார்ப்பாங்க திமுககாரங்க, அதை வச்சு உருட்டலான்னு பார்க்கணும். இருந்தாலும் தமிழக மக்கள் வந்து இந்த முறை வந்து ஸ்டடி ஆகிட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். நான் மீண்டும் ஒரு தடவை திமுக வந்து ஆட்சி கட்டில் அமர வைக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.